tiruvannamalai அருகே அரசு மதுபான கடையை அகற்ற கோரி அப்பகுதி மக்கள் போராட்டம் நடத்தினர். இது தொடர்பாக ஐந்து இளைஞர்கள் கைது செய்த போலீசாரை கண்டித்து மதுபான கடை முன்பு கிராம மக்கள் சமையல் செய்து சாப்பிடும் நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். tiruvannamalai மாவட்டம் vandavasi அடுத்த தென் elappakkam கிராமத்தில் உள்ள அரசு மதுபான கடையால் அப்பகுதி இளைஞர்கள் போதை பழக்கத்திற்கு அடிமையாகின்றனர் என்று கூறி அப்பகுதி மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது போலீசார் மதுபான கடையை அகற்றுவதாக அதிகாரிகள் உறுதியளித்ததன் பேரில் மக்கள் போராட்டத்தை கைவிட்டனர். இந்நிலையில் பழிவாங்கும் நடவடிக்கையாக அந்த கிராமத்தைச் சேர்ந்த ஐந்து இளைஞர்களை போலீசார் பொய் வழக்கில் கைது செய்ததாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த மக்கள் அரசு மதுபான கடை முன்பு சமையல் செய்து சாப்பிடும் நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
போலீஸ்காரர் எல்லாம் என்ன சொன்னாங்க, ரெண்டு மணி நேரத்துல நீங்க வீட்டுக்கு போங்க, ரெண்டு மணி நேரத்துல நான் எடுத்துட்டு வந்து பிள்ளைங்களை விடுறேன்னு சொன்னாங்க. ரெண்டு மணி ஆயிடுச்சு, மணி நாலு மணி ஆயிடுச்சு, இட்டுன்னு வந்து பிள்ளைங்களை விடல. அதனால எங்க ஊர் தலை எல்லாரும் சேர்ந்து அங்க போனாங்க, போலீஸ் ஸ்டேஷன் போனா இது மாதிரி விட மாட்டோம், இது கேஸ் ஆகி போச்சு, இது மாதிரி பயிலர் ஆயிடுச்சு, இது மாதிரி கேஸ் போட்டா நாங்க எட்டுன்னு வந்து விடுவோம், இது வரல விட மாட்டோம், நாளைக்கு தான் இட்டுன்னு வந்து விடுவோம்னு சொல்றாங்க. அதே மாதிரி தவறி நாளைக்கு விடலைன்னா நாங்க போய் மாலிட்டாம்ன்ற கிராமத்துல ரோட்ல போய் உக்காந்துன்னு நாங்க சாலை மறியல் பண்ணுவோம்.
பின்னர் காவல்துறை அதிகாரிகள் ஐந்து பேரையும் விடுவிப்பதாக கூறியதை அடுத்து கிராம மக்கள் தற்காலிகமாக போராட்டத்தை கைவிட்டனர்.